panithuligal டிசம்பர் இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. மரணமும் உயிர்த்தெழுதலும். அடுத்த உலகில் வலுசர்ப்பத்தின் வாயிலும் மிருகத்தின் வாயிலும் கள்ள தீர்க்கதரிசியின் வாயிலும் இருந்து தவளைகளுக்கு ஒப்பான மூன்று அசுத்த ஆவிகள் புறப்பட்டு வர கண்டேன். அவைகள் அற்புதங்களை செய்கிற பிசாசுகளின் ஆவி. அவைகள் பூலோகம் எங்குமுள்ள ராஜாக்களை சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய மகா நாளில் நடக்கும் யுத்தத்திற்கு கூட்டி சேர்க்கும்படிக்கு புறப்பட்டு போகிறது. வெளிப்படுத்தல் பதினாறு பதிமூன்று பதினான்கு. ஒரு புத்தகம் நன்கு விற்க வேண்டுமென்றால் அது ஆபிரகாம் லிங்கனின் சுயசரிதை, ஒரு மருத்துவரை பற்றிய கதை, நாய்களை பற்றிய புத்தகமாக இருக்க வேண்டும் என்று சொல்லுவாங்க. லிங்கனின் டாக்டரின் நாயை பற்றிய ஒரு புத்தகம் நிச்சயம் வெற்றி பெறும். இருப்பினும் இன்று வேறொரு வழி உள்ளது. நீங்க இறந்து பரலோகத்திற்கு சென்று மீண்டும் திரும்பியதை பற்றி ஒரு புத்தகம் எழுதுங்க. அங்கேயுள்ள மகிழ்ச்சிகளை நீங்க எழுதினால் சிறப்பாக இருக்கும். ஹெவன் is for real என்னும் புத்தகம் மில்லியன் கணக்கில் விற்ற பிறகு அதே பெயரில் ஒரு ஹாலிவுட் திரைப்படம் வெற்றி பெற்றது. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டுல ஒரு பெரிய கிறிஸ்துவ வெளியீட்டாளர் the boy who came from heaven புத்தகத்தை திரும்ப பெற்றார். அதன் கதாநாயகன் அலெக்ஸ் மாலார்கி இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டுல தான் பரலோக பயணம் சென்று திரும்பவில்லை என்று கூறினார். நாம் நிச்சயமற்ற உலகில் இருக்கிறோம். மரணம், இழப்பு போன்றவற்றின் மத்தியில எதையாவது பிடித்து கொள்ள மக்கள் விரும்புறாங்க. மரணத்திற்கு பிந்தைய வாழ்க்கையை விவரிக்கும் புத்தகங்கள், இறந்தவர்களுடன் உரையாடல் இடம்பெறும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள், பிரிந்த அன்பானவர்களுடன் உங்களுடைய இணைத்தல் போன்றவை அனைத்தும் முடிவு நெருங்கும் போது அதிகரிக்கும் என்று ஒன்று யோவான் நான்கு ஒன்றுல வாசிக்கிறோம். இருப்பினும் ஏமாந்துடாதீங்க. இறந்தவங்களுக்கு ஒன்றும் தெரியாது, நம்முடன் அவர்கள் தொடர்பு கொள்ள முடியாது என்று பிரசங்கி ஒன்பது ஐந்து கூறுகிறது. அன்புக்குரியவர்கள் நம்முடன் இருக்கும் போதே அவர்களுடன் முடிந்தவரை நெருங்கிய உறவை பேணுவது முக்கியம் என்பதற்கு இதுவும் ஒரு காரணம். இன்றைய செயலில் காட்டுங்கள். இறந்தவங்க அடுத்த உலகில் எப்போது இருப்பதாகவும் அவர்களுடன் இணைவதற்கான வழி இருப்பதாகவும் பொய்யர் சொல்லுவாங்க. அவற்றை நம்ப வேண்டாம். தேவன் சொல்லுவதை மட்டும் நம்ப வேண்டும். தேவன் சொன்னதில் உறுதியாக இருங்க. இன்றைய ஆழமான ஆராய்ச்சிக்கு சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஆறு நான்கு, வெளிப்படுத்தல் மூன்று ஐந்து, வெளிப்படுத்தல் பதினாறு வசனங்கள் பதிமூன்று பதினான்கு. கொடுக்கப்பட்ட வசனங்களை ஆழமா தியானிங்க. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கட்டும்.